இன்றைக்கி மதிய சமையல் பண்ண போகிறோம். என்ன சமையல்னால் முருங்கைக்கீரை சாம்பார். முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை சாம்பாருக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் கொஞ்சம் பருப்பு, துவரம் பருப்பும் துவரம் பருப்பு ஒரு கைப்பிடி அளவு, பாசிப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு, ரெண்டையும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு அஞ்சு ப சின்ன உங்கள் வெள்ளைப்பூடு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. வெள்ளைப்பூடு போட்டால் கொஞ்சம் செரிமானம் ஆகும், நல்லா வாசமாகவும் இருக்கும். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு வெள்ளைப்பூடு தட்டி எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு தக்காளி பழம். இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம எப்படி செய்வோம்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி, ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி பருப்பை நல்லா வேக வச்சுக்கணும். இப்போ அந்த தண்ணியில் பருப்பு அள்ளி போட்டுக்கணும். ஒரு கால் மணி நேரம் வேக வேகணுங்க. நல்லா பருப்பு வந்து ரொம்ப குழைய வேண்டாம், கொஞ்சம் பருப்பாக இருந்தால் தான் அந்த சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். குழஞ்சா கொல கொலன்னு ஒரு மாதிரி நல்லா இருக்காது. முருங்கைக்கீரை சாம்பார் அடு ஒரு வாரத்துக்கு ரெண்டு தடவை சேர்த்துக்கிட்டோம்னா மூட்டு வலி, கை கால் வலி எல்லாத்துக்குமே உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். இரும்பு சத்து இருக்குது அதில். அது நல்லா உடம்புக்கு நல்லா நமக்கு வந்து உடல் பலத்தை கொடுக்கும். ஆனால் ஒரு வாரத்துக்கு ரெண்டு தடவை கண்டிப்பாக முருங்கைக்கீரை சாம்பார் வச்சு சாப்பிடுங்க. நல்லது, உடம்புக்கு நல்லது, அயன் சத்து இருக்குது. இப்போ அடுப்பில் கொதி வந்துருச்சுங்க, தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் விட்டுக்குவோம். அப்போ தான் பருப்பு
என்ன என்ன?
ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் அதில் போட்டு வேக வச்சோம்னா பருப்பு கொஞ்சம் சீக்கிரமாக வேகும், நல்லா வாசமாக மணமாக இருக்கும். நல்லா பருப்பு வெந்துருச்சுங்க. இந்த அளவு வெந்தால் போதும். நம்ம கொஞ்சம் தண்ணி அது கொஞ்சம் ஊற்றிக்கலாம், தேவையான அளவு தண்ணி. ஒரு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் அந்த கீரை வேகிற அளவுக்கு. இந்த தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. கொஞ்சம் கொதிச்சுட்டா நான் நம்ம கீரை அள்ளி போட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம மிளகா பொடி போட்டுக்கலாம். இது மிளகா பொடி தனி மிளகா பொடிங்க. ஒரு ஒரு கரண்டி போடும், ஒரு கரண்டி போதும் இதுக்கு. ரொம்ப போட்டால் உரப்பாக இருக்கும். ஒரு கரண்டி. ஒரு க தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போடணும், ரெண்டு ஸ்பூன்.
அதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு கலந்து விட்டு இது கொஞ்சம் கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த மிளகா வாடையெல்லாம் பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா வாசமாக கமகமன்னு இருக்குங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த வெங்காயம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி பழம், ரெண்டு தக்காளி பழம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் முருங்கைக்கீரை நம்ம போடலாம். முருங்கைக்கீரை ரொம்ப வெந்தால் நல்லா இருக்காதுங்க, அதில் உள்ள சத்தெல்லாம் போயிடும். தக்காளி தக்காளி தக்காளியும் வெங்காயம் வதங்கிடுச்சுங்க, வெந்துருச்சுங்க. இப்போ இந்த சமயத்தில் நம்ம முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி பழம் வெந்துருச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். அந்த முருங்கைக்கீரையில் பாருங்கள், பூவு பூவெல்லாம் இருக்குது பாருங்கள். அந்த பூவெல்லாம் நல்லா உடம்புக்கு நல்லதுங்க. பூ அந்த பூவெல்லாம் உடம்புக்கு நல்லது. இந்த பூ முருங்கைக்கீரை பூ, முருங்கை பூ நல்லா இருக்குங்க, உடம்புக்கு நல்லது. அந்த வெள்ளைப்பொடியும் போட்டுக்கலாம். நம்ம நல்லா அரைச்சி வச்சுருக்க வெள்ளைப்பொடியும் எடுத்து அதில் போட்டுக்கலாம். போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு கல்லுப்பு போட்டுக்கலாங்க. ஒரு கை ஒரு கொஞ்சம் கைப்பிடி அளவு. ம் ஒரு இது இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு தாளிச்சுக்கோங்க. அடுப்பில் எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கோம். இதுக்கு தேவையான தாளிப்புக்கு என்ன சாமான்னா ஜீரகம், சீரகம் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் கடுகு, கடுகு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காய பெருங்காயத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள்.
இப்போ தாளித்து இதில் கொட்டியாச்சுங்க. கொட்டியாச்சு பாருங்கள், சுவையான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. ஒரு ஒரு வாரத்துக்கு ரெண்டு தடவை வச்சு சாப்பிட்டிங்கன்னா மூட்டு வலி எல்லாமே நல்லா குணமாகுங்க. உடம்புக்கு இரும்பு சத்து நல்லதுங்க. வாரத்துக்கு ஒரு தடவை சாப் ரெண்டு தடவை சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.